ஏங்க அம்மணி அக்காங்க எங்க இருக்கீங்க?
அடைக்கு வா பொறகால வா, நான் பாரு மாட்டு தாளிக்கல தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாமியோ.
என் இந்தா வந்துட்டேனுங்கோ.
கேக்குதா இல்லையா? ஆ வா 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 பாரு, மாட்டு தாளிக்கல தண்ணி குடிச்சு போலான்ட்டு இன்னைக்கு சடோன்னு வேற சொன்னாங்களா. சரி நேரங்காலத்தோட புடிச்சு போடலாம்ன்ட்டு புடிச்சிட்டுக்கிறேன்.
சரி சரி. நான்
அப்புறம் என்ன இந்த பக்கம் இவ்வளவு தூரம்?
நான் எதுக்கு வருவேனுங்க, சும்மாவா வருவேனுங்க, ஒரு ஜோலியா தான் வந்துடுங்க.
அதானே நீ வந்தாலே சோழி இருக்கு. சொல்லுங்கண்ணே, என்ன சோழி?
வழக்கம் போல நமக்கு ஒரு டவுட் வந்து போயிடுச்சுங்க.
<laughs> உனக்கு சந்தேகம் இல்லைன்னா தானே ஆச்சரியம். எப்பயுமே எனக்கு தான் சந்தேகம் வரும், இப்ப உனக்கு சந்தேகம் வந்துக்குதா? சரி என்ன சந்தேகம் சொல்லுவாக்ல?
அக்கா நீங்க ஒரு நாளும் தெரிஞ்ச நல்லவருங்க.
அப்படியா?
ம் அப்படிதானுங்க, அப்படி இல்லைங்களா?
ஐயோ அப்படி இல்ல, அப்படித்தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க ஊருக்குள்ள. நீ சொல்லு, அம்மனினா சும்மாவா?
ஆ சரி, அந்த நம்பிக்கையில தான் வந்தேனுங்க.
ஆ ஆ ஆ
நம்ம லைஃப்ல யாரை கூட வச்சுக்கணும், யாரை கூட வச்சுக்க கூடாதுங்க அப்படிங்கறத எனக்கு பெரிய டவுட்டா இருக்குங்க.
ம் ஆ
ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில நமக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ சரிதான்.
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நமக்கே ஒரு கேள்விக்குறி வந்துடுது.
ஆ ஆ
இவங்க நம்ம எதுக்காக நமக்கு உதவி செஞ்சாங்க, எதுக்காக நம்ம கிட்ட வந்து என்ன எதிர்பார்த்து வந்தாங்க, இப்ப என்ன எதிர்பார்க்கல, அப்ப நம்ம யாரை தக்க வச்சுக்கணும், யாரை நம்ம விலக்கி வைக்கணும் அப்படிங்கறதே புரிய மாட்டுதுங்க.
ஆ ஆ ஆ இது வந்து பெரிய சந்தேகம் தாங்கண்ணே. இதுல அம்மனிக்கு தெரிஞ்ச மாதிரி விளக்கம் சொல்றேன், சரியா? அது என்ன விளக்கம்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு ரகம் இருக்குது.
சரிங்க.
ஒண்ணு, நம்ம கூட பணம் இருந்தா பக்கத்துலயே இருப்பாங்க, இன்னும் சொல்ல போட்டு கூட இருப்பாங்கன்னு வச்சுக்கோ.
சரிங்க.
பணம் இல்லைன்னு வச்சுக்கோ, நம்ம பார்த்தும் பார்க்காமையும் போயிடுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு ரகம் இருக்குது கண்ணு. நான் என்னங்கிறேன்னா, நம்ம கிட்ட பணம் இருக்கிறவங்கள பழகுறோம் பாத்தியா, அந்த பழக்கம் வேஸ்ட். அது வந்து என்னது, போலியான நடிப்பு.
சரிங்க.
ஆனா பணமே இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம கூட, அதாவது நம்ம நம்மளோட என்ன நம்ம சோகத்தை கூட அவங்க கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க பாத்தியா.
சரி.
அவங்களால உதவ முடியாது சாமி. ஆனா உண்மையை சொல்ல போனா அவங்க கிட்ட பணம் இருக்காது, ஆனா அவங்களுக்கு மனசு இருக்கு. நிறைய பேர்த்துக்கிட்ட பணம் இருக்கு, ஆனா மனசு இருக்காது. ஆனா நம்ம நினைப்போம், சரி இவங்க கிட்ட ஏதாவது சொல்லலாமா கேட்கலாமான்னு நினைப்போம். ஆனா அவங்க கிட்ட அவங்களுக்கு உதவுறதுக்கு சத்தியமா அவங்க கிட்ட ஒண்ணும் இருக்காது. ஆனா அவங்களுக்குள்ள மனசு உறுத்திட்டே இருக்கு, அடாடா நம்ம கையில இருந்திருந்தா ஏதோ இந்த அம்மனிக்கு கொஞ்சம் கொடுத்து ஏதாவது உதவி பண்ணிருக்கலாமேன்னு தோணு. ஆனா அவங்க கிட்ட இல்ல சாமி, அதுதான் விஷயம்.
சரிங்க.
அந்த மாதிரி நான் என்னங்கிறேன்னா, நல்ல குணத்துக்காரங்க கூட பழகிறதா நல்லது, புரியுதா? இந்த பணத்தை பார்த்து பழகிறதா கொஞ்ச நாளைக்கு தான். அப்படியே இந்த எப்படி இந்த பச்சை வந்து நிறம் மாறுது, அப்படி பணம் இல்லைன்னா நிறம் மாறிட்டு போயிட்டே இருப்பாங்க, புரியுதா?
சரிங்க.
அதனால நம்ம எப்பயுமே என்னங்கிற, உனக்குன்னு ஒரு நாலு பேர்னால நாலு பேர் நாலு பேர் வேணாங்கன்னு ஒருத்தர் ஒன்றரை கிட்ட உண்மையா பழகுறாங்கன்னா, அதாவது உனக்கு கொடுத்து உதவுனாலும் பரவாயில்ல, ஆஹ் உன்ன உன்னோட உன்னோட புலம்புல கேட்கறதுக்காக ஒருத்தங்க இருக்கிறாங்க பாத்தியா, சரி சொல்லுங்கண்ணே, அப்படியா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீ அட இந்த மாசம் என்னன்னா தெரியல, ஒரு நூறு ரூபா கூட கையில இல்லைன்னு சொல்லும் போதே போட கட் பண்ணி போடுவாங்க, இல்லாட்டி பேக் கட் பண்ணி போயிடுவாங்க. அப்படியே பட்டங்கிட்ட தயவு செஞ்சு பழகாத, சரியா?
சரிங்க.
ஒன்றரை நீ அவங்க உதவ முடியலன்னு பரவாயில்ல, ஆனா உன்கிட்ட கேட்பாங்க. நீ சொல்றதெல்லாம் பொறுமையா கேட்டு போட்டு விடுசாமி பாத்துக்கலாம், சரியா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்றாங்க பாத்தியா, அதுதான் உண்மையான பழக்கம். அத அதாவது இதனால என்ன நான் சொல்ல வரேன்னா, பணத்துக்காக பழகுறாங்க பாத்தியா, அவங்ககிட்ட பார்த்து பழகு. ஆனா உன் கஷ்டத்திலயும் உனக்காக உதவும்னு நினைக்கிறாங்க பாத்தியா, அவங்கள கடைசி வரைக்கும் பாத்துக்கோ. அவங்க கூட அவங்க கூட நல்லா இரு, உண்மையா இரு, அதுதான் உண்மையான விஷயம். என்னங்க நான் சொல்றது? நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமான விஷயங்க லைக் பண்ணி போடுங்க. அதை விட முக்கியமான விஷயங்க நம்ம வில்லேஜ் அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்றது? போயிட்டு வரணுங்க.